ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது செல் உயிரியல். நம்ம அண்டத்தில் இருக்க பொருட்களை உயிர் உள்ளது உயிர் அற்றதுன்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிர் உள்ளது உயிர் அற்றதுன்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிரோட அடிப்படை அலகு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தா செல். உயிரோட அடிப்படை அலகு வந்து செல்லுன்னு சொல்லுவாங்க. அதே உயிரற்ற பொருட்களின் அடிப்படை அலகுன்னு பார்த்தா அணு. இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா செல்லுனா எதில் காணப்படும்னு பார்த்தா தாவரங்கள்ல விலங்குகள் எல்லாம் காணப்படும். அதே வந்து அணுங்கிறது எதில் காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மேஜை, நாற்காலி, அது மாதிரி உயிர் இல்லாத பொருட்களில் நம்ம படிச்சிருப்போம். கெமிஸ்ட்ரியில் அணுன்னு சொல்லி படிச்சிருக்கோம். உயிர் இல்லாத பொருட்களை ஆராய்ச்சி பண்ணுறது வந்து கெமிஸ்ட்ரி பேசிக்ஸ். அதே உயிர் உள்ள பொருட்களை ஆராய்ச்சி பண்ணுறது வந்து பயாலஜி பேசிக். ஓகேவா? இப்போ செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு செல் உயிரியல். செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு செல் உயிரியல். நார்மலாக செல்லோட கட்டமைப்பு நிறையா சேர்ந்தது வந்து திசுக்கள்னு சொல்லுவாங்க. திசுக்கள் நிறையா ஒன்றிணைஞ்சிச்சு அப்படின்னா உறுப்புகள்னு சொல்லுவாங்க. அதே உறுப்புகள் நிறையா ஒன்றிணைஞ்சிச்சு அப்படின்னா உறுப்பு மண்டலம்னு சொல்லுவாங்க. அதே உறுப்பு மண்டலங்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சது தான் ஒரு உயிரினம். இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தாவர செல், மற்றொன்று விலங்கு செல். தாவர செல்களில் இப்போ வந்து ஒரு சின்ன வந்து ஒரு நுண்ணோக்கியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறோம் தாவரத்தை. அப்போ ஒரு சின்ன ஒரு பார்ட்டை மட்டும் எடுக்கிறோம், அதுதான் செல். சரியா? அந்த பல செல்கள் ஒன்றிணைஞ்சு ஒரு கட்டமைப்பாகி என்ன ஆகுது? திசுக்கள் ஆகுது. பல திசுக்கள் ஒன்றிணைஞ்சு என்னாச்சு? ஒரு உறுப்பு உருவாயிடுச்சு. பல உறுப்புகள் ஒன்றிணைஞ்சு உறுப்பு மண்டலமாச்சு. பல உறுப்பு மண்டலங்கள் ஒன்றிணைஞ்சு என்னாச்சு? ஒரு உயிரினமாச்சு. அதே தான் விலங்கு செல்லுக்கும். சரியா? ஃபஸ்ட்டு செல் இருக்கும், அடுத்து திசுக்கள் இருக்கும், அடுத்து உறுப்புகள் இருக்கும், அதுக்கு உறுப்பு மண்டலம் இருக்குது, அடுத்து உயிரினங்கள் உருவாயிடுது. சரியா? இதில் இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா தாவர செல்லுக்கு செல் சுவர், அதாவது செல் சவ்வுக்கு மேலே செல் சுவர்னு ஒன்று உண்டு. ஆனால் விலங்கு செல்லுக்கு செல் சுவர் கிடையாது, ஒன்லி செல் சவ்வு மட்டும்தான். இதில் வந்து தாவர செல்ல பசுங்கணிகம் காணப்படும். ஏன்னா ஒளிச்சேர்க்கை செய்து உணவு உற்பத்தி செய்கிறதுக்காக பசுங்கணிகம் காணப்படும். அதே விலங்கு செல்ல பசுங்கணிகம் காணப்படாது. அதுக்கு பதிலாக சென்ட்ரியோல்கள்னு சொல்லிட்டு ஒன்று காணப்படும். சென்ட்ரியோல்கள் இது என்னன்னு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? இப்போ ஒரு நார்மலாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு முட்டை எடுத்துக்குவோம். முட்டையில் உள்ளர இருக்கிறது வந்து உட்கருன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க சுற்றி இருக்கிற திரவம் மாதிரி ஒரு கூலம் இருக்குது பார்த்தீங்களா, அது சைட்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. உட்கருவும் சைட்டோபிளாசமும் இணைஞ்சது தான் புரோட்டோபிளாசம். அதாவது இந்த மொத்தமும் இணைஞ்சது தான் புரோட்டோபிளாசம். தாவர செல்லுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஓட்டோடு கூடிய ஒரு அவிச்ச முட்டையை எடுத்துக்கிறோம். ஓடுங்கிறது தான் செல் சுவர், அடுத்து இருக்கிறது வந்து செல் சவ்வு, நடுவில் இருக்கிறது உட்கரு. சைட்டோபிளாசங்கிறது உள்ளே இருக்க அந்த குழ குழன்னு இருக்கும்ல அந்த பார்ட்ஸ் தான் சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசத்தில் என்னென்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தா கோல்கை உறுப்புகள், எண்டோபிளாச வலைப்பின்னல், பசுங்கணிகம், இதெல்லாம் தாவர செல்களுக்கு இருக்கும். அதே விலங்கு செல்லுக்குன்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓடு நீக்கப்பட்ட ஒரு முட்டை, அதாவது அவிச்ச முட்டையாக ஓடு நீக்கிட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்ப அந்த வெளியில் இருக்க பாருங்க, அது வந்து செல் சவ்வுன்னு சொல்லணும். செல் சுவர்னு இங்கே வராது, விலங்குக்கு செல் சுவர் கிடையாது. அப்போது செல் சவ்வு, அதில் இருக்க குழ குழன்னு ஒரு பார்ட்ஸ் இருக்கும்ல, அது வந்து சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தா கோல்கை உறுப்புகள், எண்டோபிளாச வலைப்பின்னல், சென்ட்ரியோல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பார்ட்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு டீப்பாக பின்னாடி பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்குமான வேறுபாடை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே செல்லுன்னா மூன்று கட்டமைப்புகளை உடையது. ஒன்று செல் சுவர், மற்றொன்று சைட்டோபிளாசம், மற்றொன்று உட்கரு. சரியா? வெளியில் இருக்கிறது செல் சுவர், உள்ள திரவ மாதிரி கூழ்ம மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் தான் நிறையா விஷயங்கள் இருக்கும், நிறையா உறுப்புகள் அதில் தான் இருக்கும். அது பேர் வந்து சைட்டோபிளாசம். அண்ட் இதோட உள்ளர இருக்குது பாருங்க, இது பேர் தான் உட்கரு. உட்கருவும் சைட்டோபிளாசமும் இணைந்த அமைப்புக்கு பேர் வந்து புரோட்டோபிளாசம். உட்கருவும் சைட்டோபிளாசமும் இணைந்த அமைப்பிற்கு பேர் வந்து புரோட்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. அதே சைட்டோபிளாசம் தனியாக உட்கரு தனியானு நம்ம பிரித்து டிஃபைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது தாவர செல் வந்து அளவில் மிக பெருசு, விலங்கு செல் வந்து அளவில் மிகச் சிறியது. தாவர செல்லுக்கு வந்து செல் சுவர் உண்டு, விலங்கு செல்லுக்கு செல் சுவர் கிடையாது. ஏன் தாவர செல்லுக்கு செல் சுவர் உண்டு அப்படின்னா, தாவரங்கள் ஒரு இடத்துல நிலையாக இருக்கும், அது வந்து வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கணும். அதே மாதிரி விலங்கு செல் வந்து எங்கே வேணாலும் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக நகர்ந்து போக முடியும். அதுக்காக அதோட செல்லு வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும். அதனால அதுக்கு செல் சுவர் கிடையாது. செல் சவ்வுகள் வந்து இரண்டுக்குமே காணப்படும். செல் சவ்வு வந்து தாவர செல்லுக்கும் உண்டு, விலங்கு செல்லுக்கும் உண்டு. அடுத்து சைட்டோபிளாசத்தில் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். தாவர செல்லுக்கு சைட்டோபிளாசத்தில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா எண்டோபிளாச வலைப்பின்னல், பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா. அதே விலங்கு செல்லுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாச வலைப்பின்னல், அதே மாதிரி சென்ட்ரியோல்கள், ரைபோசோம் அப்படின்னு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கும்.
தாவர செல் வந்து பெரிய நுண்குமிழ்களையும் விலங்கு செல் வந்து சிறிய நுண்குமிழ்களையும் உடையது. ஏன் தாவர செல் பெரிய நுண்குமிழ் உடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கிடைக்கிற வாட்டராக இருக்கட்டும், அதுக்கு கிடைக்கிற உணவாக இருக்கட்டும், அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எல்லா நேரமும் அதுக்கு வாட்டர் கிடைச்சிடாது. அதுக்கு நம்ம எப்போ தண்ணி ஊற்றுறோமோ அப்போ தான் அது கிடைக்கும். அப்போ கிடைக்கிறப்ப ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக நுண்குமிழ்கள் வந்து பெருசாக இருக்குது. அதே விலங்கு செல், விலங்குகள் என்ன பண்ணும், அதுக்கு தேவையானதை அப்பப்போ போய் எடுத்துக்கணுங்கிறதுனால அதோட தேவையை அப்பப்போ பூர்த்தி பண்ணிக்குங்கிறதுனால அதோட நுண்குமிழ் வந்து மிகச்சிறிய அளவில் இருக்குது. இதில் இருக்க ரைபோசோம் வந்து புரத உற்பத்தி சேர்க்கையில் வந்து மிக முக்கிய பங்கை வகிக்குது.
எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படிங்கிற அமைப்பு வந்து உட்கருவை சுற்றி காணப்படும். உட்கருவை சுற்றி ஒரு கவசம் மாதிரி காணப்படும். அதாவது எண்டோனா உள்ளரன்னு சொல்லுவாங்களா, அப்போ உள்ளர காணப்படும் ஒரு வலைப்பின்னல், பிளாச வலைப்பின்னல். உட்கருவை சுற்றி எதில் இருக்கும்? தாவர செல்லையும் இருக்கும், விலங்கு செல்லையும் இருக்கும். அதே மாதிரி தாவர செல்ல என்ன இருக்குன்னு பார்த்தா பசுங்கணிகம் இருக்கும். இது ஏன்னா தாவரங்களுக்கு தேவையான உணவுகளை தானே தயாரிச்சுக்கிறதுக்காக தாவரங்களில் பசுங்கணிகம் இருக்கும். ஆனால் விலங்கு செல்ல அது இருக்காது. விலங்கு செல்ல என்ன இருக்குன்னு பார்த்தா அதுக்கு பதிலாக சென்ட்ரியோல்கள்னு ஒன்று இருக்கும். இந்த சென்ட்ரியோல்களோட பணி என்னன்னு சொல்லி பார்த்தா செல் பிரிதல் நடக்கிறப்ப, அதாவது ஒரு செல் வந்து இரு சம துண்டுகளாக உடையிறப்ப ரெண்டையும் இரு சம துண்டுகளாக பிரிக்கிற வேலையை தான் அது பார்க்கும். அதாவது உட்கரு வந்து இரு சம துண்டுகளாக பிரியிறப்ப எப்போ பிரியும் அப்படின்னு பார்த்தா செல் பிரிதலில் தான் உட்கரு வந்து இரு சம துண்டுகளாக பிரியும். செல் ஏன் பிரியணும்? ஒன்று ஒரு உயிரை உருவாக்குறதுக்காக பிரியணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இடத்த செதஞ்ச இடத்த சரி பண்ணுறதுக்காக செல்லு வந்து பிரியணும். அப்படி இப்போ நம்ம உடம்புலேயே ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டுச்சு, இல்லை வெட்டுக்காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தீக்காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல செல்கள் பல அழிஞ்சு போயிருக்கும். அழிஞ்சு போகிறப்ப அந்த இடத்த வந்து மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த செல்கள் வந்து பிரியும். சரியா? இப்போ தோல் ஒரு இடத்துல இல்லாமல் போச்சு அப்படின்னா அந்த தோல் வந்து மீண்டும் வளர்கிறதுக்கு இது வந்து இந்த சென்ட்ரியோல்கள் தான் ஆல்ரெடி இருக்க உட்கருவை ரெண்டாக பிரித்து சரி பண்ணி விடுது. ஸோ விலங்கு செல்ல மட்டும்தான் அது காணப்படும். தாவரங்களில் இப்போ ஏதோ ஒரு பார்ட்ஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த உடஞ்ச பார்ட்ஸ் வந்து மீண்டும் வளராது. சரியா? பக்கவாட்டில் வேணால் கிளைகள் வளரலாம், ஆனால் அந்த உடஞ்ச பார்ட்ஸ்லேருந்து மறுபடியும் வந்து எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அடுத்து தாவர செல்லையும் விலங்கு செல்லையும் இருக்கிற பார்ட்ஸ் என்னென்னு பார்த்தா மைட்டோகாண்ட்ரியா, அதாவது இப்படி ரவுண்டில் ரிப்பன் மாதிரி இப்படி அழகாக வளைஞ்சிருக்கும், அதுக்கு பேர் தான் மைட்டோகாண்ட்ரியா. சரியா? அதுதான் மைட்டோகாண்ட்ரியா. இது எதுக்காக பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வந்து செல்லோட ஆற்றலை உற்பத்தி செய்கிற மையமாக இருக்குது. ஆற்றலை உற்பத்தி செய்கிற மையமாக ரெண்டு தாவர செல்லையும் இருக்குது, விலங்கு செல்லையும் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா எண்டோபிளாச வலைப்பின்னலும் ரைபோசோம் இது ரெண்டும் புரதங்களை உற்பத்தி செய்கிற மையமாக இருக்குது இதில். அடுத்து செல் சுவர் முடிச்சாச்சு. அடுத்து சைட்டோபிளாசத்தில் என்னென்ன இருக்குது பார்ட்ஸுங்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து இப்போ உட்கரு, அதாவது எண்டோபிளாச வலைப்பின்னலுக்குள்ளே இருக்கிற இந்த உட்கருவை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து உட்கரு, இதுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன மணிக்கு பேர் வந்து உட்கரு மணி. அதுதான் அப்படி பெரிய எக்ஸ்பானாக இங்கே வரைஞ்சிருக்கேன். சரிங்களா?
ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரைபோசோம்ங்கிறது புரத உற்பத்திக்கு பயன்படுதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து இது வந்து உட்கரு உறை, அதாவது உட்கருக்கு வெளியில் காணப்படுற உறை வந்து உட்கரு உறை. உட்கருக்குள்ள ஒரு திரவம் மாதிரி இருக்கும், அது வந்து உட்கரு லாமினான்னு சொல்லுவாங்க. உட்கரு மணிக்கு இன்னொரு பேர் வந்து நியூக்ளியோலஸ். ஓகேவா? இதில் வந்து குரோமாட்டின் காணப்படும். நியூக்ளியோபிளாசம், அதாவது உட்கருவை சுற்றி காணப்படுறதுக்கு பேர் வந்து எண்டோபிளாசம். உட்கரு மணி, அதாவது நியூக்ளியஸை சுற்றி காணப்படுறது வந்து நியூக்ளியோபிளாசம்னு சொல்லுவாங்க. தாவர செல்லையும் விலங்கு செல்லையும் டிஎன்ஏ ஆர்என்ஏ எங்கெங்கே காணப்படுதுன்னு பார்த்தலாம். சரியா? டிஎன்ஏ வந்து உட்கருவில் காணப்படும். சரியா? ரெண்டுலேயுமே உட்கருவில் காணப்படும், பசுங்கணிகத்தில் காணப்படும், ரெண்டுலேயுமே இருக்க மைட்டோகாண்ட்ரியால டிஎன்ஏ காணப்படும். அதே ஆர்என்ஏ எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தா சைட்டோபிளாசம், இந்த பார்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எம்டி பார்ட்ஸ், அதில் காணப்படும். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ரீபோசோம்னு போட்டிருப்பேன், அந்த ரைபோசோம், அதில் ஆர்என்ஏ காணப்படும். உட்கரு திரள், அதாவது உட்கரு மணின்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து ஆர்என்ஏ காணப்படும். இது ஏன் காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ வந்து செல்கள் சிதையுதில்ல, அதே மாதிரியான செல்கள் வந்து மறுபடி அதே மாதிரியிலே உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு செல்லுலையும் டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கும்.